Welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம சேலத்திலிருந்து உளுந்தூர்பேட்டை போகிற வழியில் இருக்கிற எலவனாசூர் கோட்டை, அங்கே உள்ள அர்த்தநாரீஸ்வரன் சிவன் கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஊருக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதில் சில பார்க்கலாம். சோழ கேரள சதுர்வேதி மங்கலம், அரசவனம், நீரேற்றபுரி, இறையான இறையூர், இறைசை, இறைவாசநல்லூர், இலவனாசூர், இப்படி பல பேரில் அந்த ஊர் சொல்லப்படுது. இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மாடக்கோயில். ஸோ இந்த கோவிலில் மூலவர் முதல் மாடியில் அமைந்திருக்காரு. இந்த கோவிலின் மீது பாடப்பட்ட புராணம் இறைவாசநல்லூர் தல புராணம். இதை பாடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புராண திருமலைநாதர். ஸோ இந்த கோவிலில் மூலவர் வந்து மேற்கு நோக்கி காட்சி தராரு. ஸோ அதை மேலே போகிறதுக்கு ரீச் ஆகணும் அப்படின்னா நமக்கு 18 படி வந்து ஏறி போகணும். ஸோ அதாவது மேலே வந்து ஒரு ஐயப்பன் சிலையும் ஒரு தூணில் வடிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை நம்ம மேலே பார்க்கலாம். ஸோ இந்த 18 படியை மேலே ஏறி நம்ம போனதுக்கப்புறம் தான் மூலவரை வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த கோவிலில் இருக்கிற இன்னொரு அதிசயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மூலவரை பார்த்த மாதிரி நந்தி சிலைகள் வந்து இருக்காது. 3 நந்தி சிலைகள் இருக்குது. அந்த 3 நந்தி சிலைகளுமே மேற்கு நோக்கி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ இருக்கிறது சிவன் மூலவர் வந்து மேற்கு நோக்கி பார்த்த மாதிரி இருப்பார். ஸோ அதுக்கு முன்னாடி இருக்கிற நந்தி சிலையும் மேற்கு நோக்கி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு அடுத்து 2 நந்தி சிலை இருக்கும், அதுவும் வந்து மேற்கு நோக்கி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த மூலவருக்கும் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அதில் மூலவர் ஊர் பாகங்கொண்டருளிய மகாதேவர், ஊர் பாகங்கொண்டருளிய நாயனார், ஊர் பாகங்கொண்டருளிய தம்புனாரார், சிகர சிகாமணி நாதர், இப்படி பல பேர் வந்து இந்த மூலவருக்கும் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் நிறைய தூண்களில் நிறைய சிலைகள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட தலவிருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலாமரம். இந்த மாட கோயிலில் யானைகள் ஏற முடியாதவாறு கட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த கோயிலை யார் கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூரை ஆண்ட தெய்வீகன் அப்படிங்கிற மன்னரால் தான் கட்டப்பட்டிருக்கும் அப்படின்னு கருதுகிறாங்க. இங்கே சோழ, பாண்டிய, விஜயநகர வேந்தர்கள் கல்வெட்டுகள் வந்து நிறைய பார்க்க முடியும். ஸோ பிரம்மஹத்தி தோஷம், அப்புறம் திருமண தடைகள் இதெல்லாம் இருக்கிறவங்க இந்த கோயிலில் வந்து வழிபட்டால் இந்த தோஷங்கள்லாம் நீங்கி திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறது. இந்த கோயில் 1500 ஆண்டுகள் பழமையான. இந்த கோயில் கருவறைக்குள்ளே பக்கத்தில் இருக்கிற ஒரு தூணில் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் சிலை இருக்கும். ஸோ அதனால் இந்த கோயிலில் மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஐயப்பர் பக்தர்களோட கூட்டமும் அதிகம். ஸோ வேறு ஒரு இடத்துலேருந்து சந்திக்கலாம். Thank you.